ஆனந்த விகடன் சின்னத்திரை விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சமீபத்தில் தான் வழங்கினாங்க இல்லையா? இதில் வந்துட்டு பல பிரபலங்கள், நிறைய செலிபிரிட்டிஸ் வந்து அவார்டு வாங்கியிருந்தாங்க. இதில் குறிப்பாக நம்ம raadhika மேடமும் வந்து ஒரு அவார்டு வாங்கியிருப்பாங்க. அதை பற்றி நம்ம சேனலில் ஏற்கனவே வந்து பார்த்துருந்தோம். பட் இருந்தாலுமே அந்த அவார்டு வாங்கிட்டு அவங்க ஒரு ஃபியூ ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்து பேசியிருந்தாங்க அந்த ஸ்டேஜில். அந்த ஒரு டாக் வந்து இப்போது சோஷியல் மீடியாவில் ரொம்ப ரொம்ப வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. Bold woman, respect this woman அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் நிறைய கருத்துக்களை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படி என்ன பேசுனாங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஒன்றும் இல்லைங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நடிகைகள் அப்படின்னாலே வந்து நிறைய பேர் கொச்சையாக தான் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆரம்பத்திலிருந்து பேசியிருந்தாலும் இப்போ வந்து வெட்ட வெளிச்சமாக வந்து எல்லார் முன்னாடியும் இப்போ ஒரு சோஷியல் மீடியா அப்படின்ற ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கிறதால எல்லா பிளாட்ஃபார்ம்லேயும் நிறைய பேர் அவதூறான ஒரு கருத்துக்கள் எல்லாம் வெளிப்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. நடிகர் நடிகைகள் இரண்டு பேரையுமே ரொம்பவே அவதூறாகவே பேசிக்கிட்டு இருக்காங்க, கொச்சையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது சம்பந்தமாக raadhika மேடம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நடிகர் நடிகைகளை பற்றி மூத்த ரிப்போர்ட்டர்ஸ்கள் எல்லாருமே இது ஒரு வேலையாகவே வச்சுருக்காங்க. ரொம்பவே வந்து அசிங்கமாக பேசுகிறது, என்னமோ பக்கத்தில் டார்ச் அடித்து பார்த்த மாதிரி ரொம்ப அப்படியே வெட்ட வெளியாக பேசுகிற மாதிரிலாம் நிறைய பேர் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் குடும்பத்துக்குள்ளே, அவங்கவுங்க குடும்பத்துக்குள்ளே, அவங்கவுங்க லைஃப்குள்ளே என்ன நடந்துச்சு, என்னென்ன அதில் வந்து அனுபவிச்சாங்க அப்படின்றது அவங்கவுங்களுக்கு தானே தெரியும். எப்படி நீங்கள் வந்துட்டு வாய் இருக்குன்னு கண்ட மேனிக்கு வந்துட்டு எங்கள் எல்லாரையும் பற்றி வந்து அவதூறாக தவறாக வந்து பேசி அதில் வர காசில் வந்து உங்களுடைய குடும்பம் வந்து பிழைக்குது அப்படின்னா அது எவ்வளோ ஒரு அசிங்கமான விஷயம் அப்படின்ற மாதிரியும் நல்லா நச்சுன்னு வந்து கேட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களை பேசுகிறவங்க வந்து ஒரு புழுக்களுக்கும் பூச்சிகளுக்கும் சமம் அப்படின்ற மாதிரியும் சொன்னாங்க. நாங்கள் இது வரைக்கும் அடைந்த வெற்றி, நாங்கள் கடந்து வந்த பாதை, கடந்து வந்த அனுபவங்கள் எதையுமே உங்களால் இந்த பேச்சுக்களால் வந்து அடையவே முடியாது. அதனால் இன்னமும் அவதூறாக பேசி பேசி அதில் வர காசு மூலயமா உங்கள் குடும்பத்தை வந்து பிழைக்க வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறது ரொம்பவே தவறான விஷயம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்லிப்பர் ஷார்ட் ஸ்டேட்மெண்ட் மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. நிஜமாலுமே இது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, அப்ரிஷியேட்டபிள் ஒரு விஷயம் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.